Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாருங்கள், இந்த வில்லேஜ் தொட்ட மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான சைட்டு தான் வந்து, சாரி சைட் மீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லேண்டு சேலுக்கு வருதுங்க. பார்த்துக்குங்க. உங்களுக்கு வந்து அளவான வயசு தென்னங்கன்று வந்து பார்த்திங்கன்னா போட்டு இப்போ ஒரு 2 வயசு, 2லேருந்து 2.5 வயசு ஆக போகுதுங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 ஏக்கரை வந்து பார்த்திங்கன்னா காப்பு மரம் வருது. அந்த காப்பு மரத்தையும் வீடியோலேயே கவர் பண்ணி காட்டுறோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ண வேண்டாம். உங்களுக்கு வந்து இது வந்து பக்கத்தில் இருக்கிற தோப்பு பாருங்கள், நல்லா தண்ணி இருக்குங்காட்டி இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா செழிப்பாக இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க ஒரு ரிங்கு தொட்டி வந்துடுது, ஒரு போரு, ஒரு சர்வீஸு, ஒரு ஃபார்ம் ஹவுஸு, இது எல்லாமே வந்து இந்த லேண்டுக்குள்ளே வந்துடுது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த லேண்டுக்குள்ளே ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா வந்து வந்தால் போனால் குடியிருக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குதுங்க. ரிங்கு தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பாருங்க மேலால் இருக்குதுங்க. இந்த ஒரு ட்ரை சீசன்லேயுமே தண்ணி வந்து இந்த அளவுக்கு இருக்குதுன்னா வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியுங்க. உங்களுக்கு இதில் போரில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்குங்க, தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற வரைக்கும் ஓடும், அதே வந்து நின்றுக்குங்க. இந்த ஏரியாவை நல்லா பீஸ்ஃபுல்லான ஏரியா, நெகமம் ஏரியாவில் வந்து லேண்ட் அமைஞ்சிருக்கிறதுனால கோயம்புத்தூர்லேருந்து வரவங்களுக்கு ரொம்ப பக்கங்க லேண்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டோட விலைன்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கரின் விலை வந்து பார்த்திங்கன்னா 46 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு நெகமம் ஏரியாங்காட்டி நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சேர்ந்தது தான். ஸோ இந்த லேண்டெல்லாம் மிஸ் பண்ண வேண்டாங்க. உங்களுக்கு அந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் நல்ல மார்க்கெட், நல்லா பீஸ்ஃபுல்லாக நல்ல மார்க்கெட்டே போயிட்டுருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த லேண்ட் உங்களுக்கு தேவைப்படுமா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நேற்று ஃபஸ்ட்டே வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போக உங்களோட லேண்ட்ஸ் ஏதாவது சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் என் நம்பருக்கு கால் பண்ணலாங்க. உங்களுக்கு இதை தவிர வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராவிலேருந்து 100 ஏக்கர் வரைக்கும் நம்மக்கிட்ட லேண்ட் இருக்குது. தேவைப்படுற மாதிரி தான் கால் பண்ணி சொன்னீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி லேண்டை பார்த்து வச்சுருவோம்.